Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Samayapuram அம்மனை தரிசிக்க பாத யாத்திரை சென்ற பக்தர்கள். அதிகாலையில் நடந்த கோரம். பைபாஸில் காவு வாங்கிய யமன். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ளது கண்ணுக்குடிப்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் குழுவாக சேர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் வழியாக திருச்சி சமயபுரம் கோயிலுக்கு பாத யாத்திரையாக நடந்து சென்றனர். இந்த நிலையில் ஜூலை 17ஆம் தேதி அதிகாலையில் பாத யாத்திரை சென்றவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் வளம்பக்குடி அருகே உள்ள தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் அவ்வழியாக சென்ற லோடு டெம்போ வேன் பக்தர்கள் மீது அதிவேகத்தில் மோதியது. இதில் சமயபுரம் அம்மனை தரிசிக்க பாத யாத்திரையாக சென்ற பக்தர்கள் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தனர். உடனே அவ்வழியாக சென்றவர்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி அமைந்துள்ள கிராமத்தினர் விபத்து குறித்து ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் ஆம்புலன்ஸ் வருவதற்குள் விபத்து நடந்த இடத்திலேயே முத்துசாமி, மீனா, ராணி, மோகனம்பாள் ஆகிய 4 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து படுகாயமடைந்த சங்கீதா, லட்சுமி ஆகிய இருவரும் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் லட்சுமி என்பவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதன் மூலம் பாத யாத்திரை சென்று பலியானவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்தது. இதனிடையே தகவல் அறிந்து விபத்து நடந்த பகுதிக்கு வந்த செங்கிப்பட்டி போலீசார் கோர விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கரூரில் உள்ள அரிசி ஆலையிலிருந்து லோடு வேனில் அரிசி மூட்டைகளை ஏற்றி வந்த டிரைவர் சவுந்தரராஜன் தஞ்சாவூர் பகுதியில் மூட்டைகளை இறக்கிவிட்டு மீண்டும் கரூர் திரும்பியிருக்கிறார். அப்போது வளம்பக்குடி அருகே சென்றபோது டிரைவர் அசந்து தூங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் பக்தர்கள் கூட்டத்தில் மோதியதாக கூறப்படுகிறது. இதனால் விபத்தை ஏற்படுத்திய டிரைவர் சவுந்தரராஜனை பிடித்து செங்கிப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் விபத்தில் உயிரிழந்த செய்தியை கேட்டு குடும்பத்தினர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது. விரைந்து தமிழக அரசு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.